நமஸ்கார். இந்த ஒரு Tamilnadu Maha Sourashtra Sabha அவிகினு சௌராஷ்டிர கல்வி பணிக்குழு திண்டுக்கலும் ரீகினு இதில் 25வது வெள்ளி விழா ஆண்டு அவிகின் போத் அவுராசி. ஏன் அவிகின் ஏறக்குறைய அஞ்சு முசி ஆறு ஜாரியா வசதி நீத்த சொக்க சோதரிய பிள்ளைன்னு பொசுனா கல்லிய மாதிரி தத்து அடாப்ட் கெரிகினோ. தெங்க அவி காலேஜ் லங்கு சோதரியும் சரி, காம் கடிதேரிய லங்கு எல்லா பணி இந்த லங்கு ஒண்ட 100 பேர் மொத்தம் வேன் அவிகினோ தினு கெர்ராசி. எல்லா விசேஷ அவி அவரி 23ஆம் தேதி திண்டுக்கலும் சலரியா அஸ்கி சமூகம் மொட்டானுக்கு அவிகின் போய் எல்லா யூடியூப் மூலம் போலராசி. தெல ஃபங்க்ஷனு இல்ல கோண அர்மங்கெரிய கோண கெரைய இல்ல அவர் செயலாளர் மகேந்திரன் அந்த அவிகினோ இல்ல பத்தி ஒண்ட 2 மினிட் சங்குமனம் மெல்லராசி. நமஸ்கார்.
நமஸ்கார். Tamilnadu Maha Sourashtra Sabha தலைவர்னு நிர்வாகமும் ஹக்கிதங்க முல்ல அவர சௌராஷ்டிரா கல்வி பணிக்குழுரி நமஸ்கார் சங்கலாரியா. அவர சௌராஷ்டிரா கல்வி பணிக்குழு அவி அமி 2000 அரமங்கிறத வேலு அர சமூகம் பிల్లలు చదువుదన ஒண்டி நோக்கம். காமனாத்தி ஆன்மீகம் தேத்த மொட்டால்னு ச, தவறான்னு ச, காத்தவு சத்தர்னு ச, மனத்தி చదువు தேத்த மணியான் வெள்ளி உண்ண ச, தி கா அமி கெர ஹோனா மணி சங்கி 2000 குற்றாலமும் விசிராத்தவள் ఈ యోచన அவி தேட்டுஸ் ஆளுக்கு முள்ள 100 ரூபாய் கொல்டிங்காஸ்தவி ஒண்டி 10 பேர் சரி அரமங்கரி. 2002 ரி பிల్లలు அமி செலக்ட் கெல்லி ஒண்டொண்ட வருஷமுள்ள அஞ்சு ரி ஆறு ஜார பிల్లలు செலக்ட் கெல்லி சார் சார் பிల్లలు தெங்க முல்லாவி 6, 7, 8, 9, 10 தி மாதிரி 10வது రంగు చదవడయ్యా. தேவ தூரம் அங்க மெம்பர்னு ஜுக்கு செர பல்ல 10 மணி 12 రంగు చదవడంగా மணி சங்கி 2009 ஃபர்ஸ்ட் பேட்ச் பிల్లలు பராடவிரியா. தமாம் மெரிட்டும் చదువ పిల్లలు ஸ்பான்சர் மூலము டிகிரியும் చదవట్టయ్యా. மூணு பிల్లలు அவி BE சீரியா, ஒண்டனா அவி IT காமு ஜேடையா. அடுத்து தொடர்ச்சிக்க ஹிந்த ரங்குந்த கிட்டத்தட்ட 32 பிల్లలు கரண்ட் மங்க చదివిలే சேத்த. எமாமு காம் చదివితి బరాజీ காம் சார பிల్లలు மட்டும் 110 பேர் அரஜுவா ఈ గడి రంగు చదివితి అనుగులు పడి తంగ కుటుంబం இந்த సంతోషక స. ఈ సమాచార అవి అంగ గాంపురా కలనా అస్కితన ఈ మారి అవర సమూహం పిల్లలు చదువు అవడతో ఉండి ఉదవి కెరణ మనతరకావ్. ఎనవాల్ வெள்ளி விழா வேலு அஸ்கி காம் மணியான் மதுரை, பரமக்குடி, திருச்சி, தெங்குடு திருவாப்பூர், சேலம், சென்னை, பெங்களூர், அக்கி காமரி அவர மாரி చదువు குச்சி உதவி கர்ற அக்கி தங்க அப்புறம் போவி ఈ ஃபங்க்ஷன் கர்ன மனத உண்டி நோக்கமு இந்த அவி தமிழ்நாடு சௌராஷ்டிர சபா அவி எங்க அவி அவ மணி சங்கி போலரியா. அவி ரவுத்தரி விழா சிறப்புக்கு சல்தகிர்தன மணி ఈ సమయం வெல்லரியா. வர ஜூன் 23 25வது ஆண்டு வெள்ளி விழா சலரியா. தாம் அவி நாகல் நகர் சௌராஷ்டிர சபைக்கு பாத்தியப்பட்ட சாலை perumal ருக்மணி அம்மாள் சௌராஷ்டிர சபா மஹால், நாகல் நகர். யா தாமும் சலரியா. அவி கலந்துருவ மணி சங்கி ఈ గిడి మీ బోలరసి విశ్వాస్ కలల్లారస్. அவி ఏ மாரி చదువు குச்சி உதவி கர்றார சமூகம் மணியானி கிகேத்தன ரவ்வாய் அங்க கலாரன். மீ மோ கலைய கொத்தி உண்டி 3 மாசங்க உண்டா உண்டா இவாரன் கிரி மோ கலைய கொத்தி அதை மணியான போல்றியா. ఈ மாரி சம்பந்த கோண்டி கர்ரா தென ரேத்தி தயகிரி ఈ நம்பர் மோ கான்டாக்ட் கருவோ.